சரியாக 15 வருடம் முடிந்துவிட்டது எனக்கு முதுகுத்தண்டுவிடம் காயமடைந்து. அப்பொழுது ஏழரை நாட்டில் சனி பகவான் என்னை ஆட்கொண்டிருந்தார். மீண்டும் 15 ஆண்டுகள் கழித்து 2025 பிப்ரவரியில் மீண்டும் ஒரு விபத்தை சந்திக்கின்றேன். அப்பொழுது அஷ்டமத்து சனி பகவான் ஆட்கொண்டிருந்தார். இப்பொழுதும் இருக்கின்றார். ஒரு மனிதன் எவ்வளவுதான் வினைகளை சந்திக்க முடியும் என்றால், என்னுடைய நிழல் என்னுடன் வரும் வரை, என் கர்ம வினை நான் கழிக்கும் வரை இப்படித்தான் இருக்கும் என்று என்னுடைய கர்ம வினையை பற்றி நான் அறிந்து கொண்டதால் இந்த வாழ்க்கையை நான் இன்பகரமாக மாற்றிக்கொண்டு சேவையில் எந்த குறைபாடும் இல்லாமல் Ramji Trustின் எல்லைகளை விரிவுபடுத்தி இன்னும் அநேகர் மகிழ்ந்து சந்தோஷமாக இருக்க அந்த திட்டத்தை நோக்கி நான் ஓடிக்கொண்டே இருந்த தருணத்தில் இரண்டாவது விபத்தில் ஏற்பட்ட காயத்தினால் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டதால் அதற்கு உண்டான ட்ரிப்ஸ் கொடுப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் போக்கும் வரத்திலேயே எங்களுடைய ராம் கிளினிக்கின் சகோதரி எனக்கு பயணத்தின் போது ஸ்கூட்டரில் அமர்ந்தபடியே ட்ரிப்ஸ் கொடுப்பதை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். விதியும் கர்ம வினையும் நம்மை விடாது. எதிர்காலத்தை திட்டமிட்டு செயல்படுத்துவோம், நல்லபடியாக மாற்றுவோம். நன்றி. ஹரி ஓம்.